ஒரு பேச்சு கிளம்பியதற்கே இப்படி பதறாங்க congress பரிதாபங்கள். congress எல்லாம் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக வர வேண்டும் என்று சிலர் தேவைக்கு அதிகமாக கம்பு சுற்றுவதை பார்க்க முடிகிறது. ஆனால் சமீபத்தில் congress நடந்து கொள்வதை பார்த்தால் எதிர்க்கட்சி அந்தஸ்து இவங்களுக்கு சரிப்பட்டு வருமா என்ற கேள்விகள் தான் எழுகிறது. ஒரு எதிர்க்கட்சி என்றால் எப்படி செயல்பட வேண்டும்? ஆதாரபூர்வமாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மக்களின் பிரச்சனைகளை ஓங்கி ஒலித்து அதிரடி அரசியலை செய்ய வேண்டும். அதை விட்டு யூகங்கள் அடிப்படையில் வெளிவரும் செய்திகளுக்கெல்லாம் கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது congress. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் ஓய்ந்து முடிந்த பின்பு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இமயமலை சென்று தியானம் மேற்கொண்டார். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்தவுடன் kanniyakumari யில் உள்ள விவேகானந்தர் பாறைக்கு சென்று தியானம் மேற்கொள்வார் என்று செய்திகள் வெளியாகின. இதற்கு தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது மோடி அவர்கள் kanniyakumari யில் தியானம் செய்ய போவதாக தகவல்கள் வருகின்றன, அதற்கு தேர்தல் ஆணையம் அனுமதி அளிக்கக்கூடாது என்று புலம்புகிறார். தகவல்கள் வருகின்றன என்றுதான் அவரே கூறுகிறார். அதிகாரப்பூர்வமாக பிரதமரின் நிகழ்ச்சி நிரல் பற்றி ஏதாவது தகவல் வெளியிடப்பட்டுள்ளதா? பிரதமர் அலுவலகத்தில் இருந்து ஏதாவது குறிப்பு செய்தி வந்ததா? அட, குறைந்தபட்சம் பிரதமர் நரேந்திர மோடியாவது ஏதாவது ஒரு இடத்துல இப்படி சொன்னாரா? வாட்ஸ்அப் தகவல்கள் இவருக்கு வருகிறது என்பதால் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க முடியுமா? அது ஒரு புறம் இருக்கட்டும், சற்றே அவர் வைத்த குற்றச்சாட்டை உற்று நோக்குங்கள். வாக்குப்பதிவுக்கு முன் உள்ள நாற்பத்தி எட்டு மணி நேரம் அமைதி காலத்தில் தியானம் செய்வதன் மூலம் மோடி மறைமுக பிரச்சாரம் மேற்கொள்ள பார்க்கிறார் என்று கூறுகிறார். இது என்ன எழவு லாஜிக்னே புரியல. ஒரு மனிதன் அமைதியாக தியானம் செய்வது கூட உங்களுக்கு பிரச்சாரமாக தெரிந்தால் அதில் எந்தவித அரசியலும் இல்லாமல் இந்தியாவில் எந்த மூலையிலும் பிரச்சாரம் செய்ய தேவையில்லை என்ற நிலையில் முதல் கட்ட தேர்தலிலேயே வாக்குப்பதிவு முடிந்துவிட்ட தமிழகத்தின் கடைக்கோடிக்கு வந்து கண்மூடி அமர்ந்து தியானம் செய்தால் கூட அது உங்களுக்கு பிரச்சாரமாக தெரிகிறதா? உலகிற்கே இந்து மதம் அளித்த மிக பெரும் வரப்பிரசாதமாக உள்ளது இந்த தியானம். இந்து மதத்தின் தியான முறைகளை பற்பல வெளிநாட்டு மருத்துவர்கள் கூட பரிந்துரைக்கிறார்கள். மோடி அவர்கள் தியானம் செய்வது கூட உங்களுக்கு எரிச்சலை உண்டாக்குகிறது என்றால் அந்த அளவுக்கு இந்து மதத்தின் மீது இவர்களுக்கு வெறுப்பு இருக்கிறது என்பதை தான் இதன் மூலம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதி, மோடி ஊர் ஊராக போய் பிரச்சாரம் எல்லாம் கூட செய்ய தேவையில்லை போல. இந்த ஏழு கட்ட தேர்தல் சமயத்தில் எந்த விதமான அரசியல் டென்ஷனையும் எடுத்துக்கொள்ளாமல் அமைதியாக இரண்டு மாதம் தியானம் இருந்தால் மட்டுமே போதுமானது. உங்கள் கதறல்களே பிரதமர் மோடிக்கு நானூறு இடங்களை சிந்தாம செதறாம அள்ளி கொடுத்துவிடும்.